Om Sairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் அதிசயத்தை நடத்த இன்னும் ஒரு சில மணி நேரங்கள் தான் இருக்கின்றது. என்னுடைய வார்த்தையை கேட்டு நீ இக்கணம் இந்த பதிவை கேட்க உள்வந்திருக்கின்றாய். என்னுடைய வார்த்தையை மதித்த உன்னுடைய வாழ்க்கை மிகவும் மதிப்பு நிறைந்ததாக மாறும். யாரெல்லாம் உன்னை மதிக்காமல் இருந்தார்களோ, யாரெல்லாம் உன்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் இருந்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஒதுக்கி வைத்து வேடிக்கை பார்த்தார்களோ, புறக்கணித்து யார் எல்லாம் உன்னை வேடிக்கை பார்த்தார்களோ, அவர்கள் எல்லாம் உன்னை தானாக உன்னுடைய அன்பிற்கும் வார்த்தைக்கும் உன்னுடைய புன்னகைக்கும் இயங்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்த, ஆசைப்பட்டு கொண்டிருந்த அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுத்து கொடுத்து மகிழ இந்த சாயி நான் தயாராகவே உன் வாழ்வை தேடி வந்து விட்டேன். இந்த ஒரு அதிசயம் நடந்தால் போதுமப்பா, என் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும், நான் பட்ட கஷ்டத்திற்கு எல்லாம் முடிவு கிடைத்துவிடும் என்று என்னிடம் வந்து புலம்பினாயல்லவா? இதோ உன்னுடைய புலம்பல்களை என்னுடைய செவியானது கேட்டு அதற்கு செவிமடுத்தும் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்த வந்து விட்டேன். நீ கேட்ட அத்தனையையும் கொடுத்து உன்னை மகிழ்விக்கவும் செய்வேன். ஏனென்றால் நீ கேட்டது அனைத்தும் தூய்மையானது, பரிசுத்தமானது. அதில் யாருக்கும் எந்த ஒரு துன்பமோ கெடுதல்களோ ஒரு துளி கூட இல்லை. உனக்கும் பிறருக்கும் நன்மையை பயக்கக்கூடிய விஷயங்களை தான் நீ என்னிடம் கேட்டிருக்கின்றாய். உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் கை தூக்கிவிட இந்த சாய்நாதனின் கரங்கள் எப்பொழுதும் காத்து கொண்டிருக்கின்றது. உன் மனதில் நீ என்ன நினைக்கின்றாய், என்ன செய்கின்றாய், உன்னுடைய செயல்கள் எப்படி இருக்கின்றது, உன்னுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது என்று அனைத்தையும் அத்துப்படியாக தெரிந்த நான் உன்னுடைய வாழ்விற்கு எது கிடைத்தால் உனக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று தெரிந்தும் வைத்திருக்கின்றேன். உன்னுடைய தேடல்கள் நிறைவேறும், உன்னுடைய வாழ்க்கை அமைதியாகும், உன்னுடைய சோகம் எல்லாம் முடிந்தது. சாதனைகள் படைக்கக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. உன்னை பிறர் எவ்வளவுதான் கஷ்டப்படுத்த நினைத்தாலும், எவ்வளவுதான் அவமானப்படுத்த நினைத்தாலும், அதே இடத்தில் உனக்கு இன்பத்தையும் கொடுத்து தலை நிமிர்ந்து உன்னை வாழ வைக்க இந்த சாய் நான் இருக்கின்றேன். சாய்ராம் சாய்ராம் என்று எப்பொழுதும் என்னுடைய பெயரை தானே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். துன்பம் என்று ஒன்று வந்தாலோ, மனம் கஷ்டமாக இருந்தாலோ என்னுடைய பெயரை தானே நினைக்கவும் செய்கின்றாய். இன்பத்தில் என்னை நினைக்கும் நீ துன்பத்திலும் என்னை நினைக்கத்தான் செய்கின்றாய். இப்படி எல்லா விஷயங்களிலும் என்னை நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நான் மட்டும் எப்படி உன்னை மறப்பேன்? உன்னை நான் நிச்சயமாக மறக்கவில்லை. கோடான கோடி பக்தர்கள் என்னை வணங்கிய பொழுதும் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய மனநிலையையும் வாழ்க்கையையும் வாழ்க்கை முறையையும் அத்துப்படியாக அறிந்தவன் நான். ஒரு பொழுதும் என்னுடைய பக்தர்களை நான் பாரபட்சத்தோடு பார்ப்பது இல்லை. எல்லோருக்கும் சமமான அளவு அனைத்தையும் வாரி வாரி வழங்கி கொண்டுதான் இருக்கின்றேன். இன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்து விட்டால் உங்களை வாழ்க்கையின் உச்சத்திற்கு கொண்டு செல்லவும் நான் தயங்க மாட்டேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது செலுத்தும் பக்தி எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு என்னிடமிருந்து நன்மைகளை உன்னுடைய வாழ்வானது பெற்றுக்கொண்டே இருக்கும். துளியும் சந்தேகமோ தயக்கமோ அதில் இருந்தால் கூட தாமதமாகிவிடும். பரிசுத்தமான தூய்மையான பக்தியை நீ என்னிடம் செலுத்து. உன்னுடைய வாழ்க்கையை நான் மேம்படுத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.